ஹலோ கைஸ், வணக்கம். இது உங்கள் trending town. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீமா ஸ்பேர்ஸ் தான் வந்திருக்கோம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி கிரைண்டர் மட்டும் இல்லாமல் உங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் வாங்குற ஒவ்வொரு ஸ்பேரும் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த கடையை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீமா ஸ்பேர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை லட்சுமிபுரம் குறுக்கு தெரு அனிதா மெட்ரஸுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் நம்ம வீமா ஸ்பேர்ஸ் போனோம் அப்படின்னா நேரா கீழவாசல் போயிருங்க. அங்கேருந்து நம்ம கடை ரொம்பவே பக்கம் தான். அனிதா மெட்ரஸ் அதான் லேண்ட்மார்க். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீமா ஸ்பேர்ஸ் இருக்குது. இருபது வருஷமா இந்த கடை இயங்கிட்டு இருக்குங்க. ஸோ இருபது வருஷமா இவங்க வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீமா ஸ்பேர்ஸ்க்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குற ஒவ்வொரு ஸ்பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சரிங்களா, நீங்கள் வாங்குற பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் வாங்குற அந்த பொருளுக்கும் இங்கே வீமா ஸ்பேர்ஸில் வாங்குற பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே மாதிரி பொருளும் வந்து தரமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை உட்கார வச்சு ஒரு மணி நேரத்தில் அது என்ன ஃபால்ட்டு என்ன கம்ப்ளைண்ட்ன்றதை கண்டுபிடிச்சு அங்கே இருக்க டெக்னீஷியன் வந்து உடனே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து என்ன கம்ப்ளைண்ட்ன்றதை பொறுத்து தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு உங்கள் பொருள் உங்கள் கையில் கிடைச்சிரும் கண்டிப்பாக. ஸோ வாங்க இப்போ அந்த டெக்னீஷியன் அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அண்ணா வணக்கண்ணே, நம்ம கடை பேர் என்ன?
வீமா ஹோம் நீட்ஸ் மதுரை.
ஓகேண்ணே, நம்ம அட்ரஸ் லொக்கேஷன் எங்கண்ணே இருக்குது நம்ம கடை?
கீழவாசல் காமராஜர் சாலை,
மதுரை கீழவாசல் காமராஜர் சாலை. ஓகேண்ணே, வேற?
நியர் வந்து அனிதா ஸ்டோர் பக்கத்தில் இருக்க கடை சார்.
ஓகேண்ணே, நியர்பை லொக்கேஷன் அனிதா ஸ்டோரு.
அனிதா ஸ்டோர் பக்கத்தில் கடை,
ஸோ அப்போ கீழவாசல் வந்தோம்னா நம்ம கடை பக்கம் தான் இல்லையா? வந்து நம்ம நம்பருக்கு கால் பண்ணால் அட்ரஸ் சொல்லிடுவீங்கல்ல, லொக்கேஷன்.
பக்கம் தான் சார். ம் பார்த்துலாம் சார்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. சரி, நம்ம கடையில் என்ன மாதிரி சர்வீஸ்லாம் பண்ணுறீங்கண்ணே?
நம்ம எல்லா பிராண்டும் mixie, grinder, iron box, rice cooker, current அடுப்பு எல்லாமே பார்ப்போம்.
ஓகேண்ணே, okay okay ஓகேண்ணே. எல்லாமே வந்து பிராண்ட் எல்லா பிராண்டுமே பண்ணி கொடுக்குறீங்க.
எல்லா பிராண்டும் பண்ணுவோம்.
ஓகேண்ணே. இப்போ நான் வந்து ஒரு மிக்ஸி வந்து ரிப்பேர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்து கொடுக்குறதுக்கு?
முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கே கொடுத்துருவோம் சார்.
ஒரே நாள் டெலிவரி கொடுத்துட்றீங்க.
ஒரே நாள் டெலிவரி கொடுப்போம்.
ஓகேண்ணே. எத்தனை வருஷம் இருக்குண்ணே நம்ம கடை இங்கே?
நம்ம கடை வந்து இருபது வருஷமா இருக்கு சார். நான் ஒரு பத்து வருஷமா இந்த கடையில் வேலை பார்க்குறேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இங்கே நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து எத்தனை பேர்ண்ணே இருக்காங்க உங்களோட சேர்த்து?
நாலு பேர் இருக்காங்க சார்.
ஓகேண்ணே. அப்போ வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒன் டே டெலிவரியே கிடச்சிடும் இல்லையா?
கிடைச்சுங்க சார்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ரொம்ப அவசரம்னு வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க அந்த மாதிரி கேட்டாங்கன்னா உடனே கூட கொடுப்போம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, அப்போ வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, சீக்கிரம் முடிச்சு கொடுங்கன்னா உடனே அதை டெலிவரி கொடுக்குறீங்க, பண்ணி கொடுத்துறீங்க.
ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
கொடுத்துருவோம்.
எல்லா மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுமே அட்டன் பண்ணுறீங்க அப்படி தானே?
எல்லாமே பார்ப்போம் சார்.
ஓகேண்ணே. வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மிக்சியில் பிளேடு வந்து அடிக்கடி போயிருதுண்ணே. இது வந்து பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் நம்ம வீட்லேயே வந்து நமக்கு வந்து இதை அனுபவிச்சுடுவோம்.
சரி,
நம்ம அந்த பிளேடு வந்து அடிக்கடி போயிடும், பக்கத்தில் வந்து மாத்துறதுக்கு போவோம், அந்த சைஸ் பிளேடு வந்து கிடைக்காது. ஸோ நம்ம கிட்ட வந்து இந்த மிக்சி பிளேடு அப்புறம் அந்த மிக்சி ஜாரு இதெல்லாம் வந்து கிடைக்குமா? ரெடிமேடாக இப்போ நான் வரேன் அப்படின்னா உடனே வாங்கிக்கலாமா?
ம் வாங்கிக்கலாம் சார். அதாவது எப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து உங்களுக்கு பிளேடு சர்வீஸ் என்ன பார்க்கணுமோ பார்த்துடலாம். நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதை செக் பண்ணிட்டு நல்லா கண்டிஷனாக இருக்குன்னா அந்த ஜாரை நீங்கள் சர்வீஸ் பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணே ஓகே ஓகேண்ணே
பிளேடு மாற்றணும்னா மாற்றிக்கலாம், இல்லை புஷ்ஷு தெரிஞ்சிருக்குன்னா புஷ்ஷும் சேர்த்து மாற்றிக்கலாம்.
சரிங்கண்ணே. ஆ மாற்றிக்கலாம். அப்போ நம்ம பொதுவாக வந்து புதுசாக ஜார் மாற்றணும் அப்படின்றத விட இது எல்லாமே என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அதை பார்த்துக்கலாம், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், அதை நாங்கள் பார்த்து செக் பண்ணி சொல்லுவோம். ஒருவேளை ஜார் வந்து புதுசு வாங்குற மாதிரி இருந்தால் அதையும் சொல்லிடுவோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஓகே. எதனால நம்ம வீமா ஸ்பேர்ஸுக்கு வந்து வரணும்? இப்போ மதுரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு, எதனால நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கண்ணே.
ஆமாம் சார், அதாவது நமக்கு நிறைய கஸ்டமர்கள் இருக்காங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதே மாதிரி பக்கத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து வர்றவங்களாம் இருக்காங்க.
ஓகேண்ணே.
குயிக்காக நம்ம சர்வீஸ் கொடுத்து பார்த்து கொடுத்துருக்கனால நம்ம நிறையா தேடி வருவாங்க.
நம்ம trending town சேனலை பார்த்துட்டு வர்ற கஸ்டமருக்கு நல்லா பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக சார், எல்லாருக்குமே நல்லா பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறதுங்க நல்லா பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற சொல்லுங்க ட்ரெண்டிங் டவுனை.
ஓகே சார், பண்ணிடுவோம் சார்.
கண்டிப்பாக.
Thank you.
Thanks thanks. நம்ம டெக்னீஷியன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க நம்ம கடையில் என்ன மாதிரி ஸ்பேர்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு. ஸோ நீங்க சொல்லிடுங்க சார், என்ன எதுக்காண்டி நம்ம வீமா ஸ்பேர்ஸுக்கு வந்து கஸ்டமர்?
நம்ம பண்றதுல அந்த சர்வீஸ் பண்றவங்க பார்த்தீங்களா, அதில் ஸ்பேர் மாத்துறோம் இல்லையா, அந்த ஸ்பேருக்கான ரேட்டு மட்டும்தான் காசு போடுறோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். சரிங்க சார். அதுக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் சார்ஜஸ் வாங்குறது.
மற்றபடி அது சர்வீஸ் சார்ஜுன்னு அதில் சேர்க்கறது இல்லை.
ஸோ அப்போ நம்ம அந்த ஸ்பேர் ரேட்லேயே நம்ம வந்து சர்வீஸும் பண்ணிக்கலாம்.
ஆ
நம்ம பொருட்களை எதாக இருந்தாலும் மிக்சியாக இருந்தாலும் ஹோல்சேல், அதுவும் ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கே அது போயிடுது.
அதாவது நம்ம
அதனால அவங்களுக்கு அந்த காஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப கம்மியாகும்.
கண்டிப்பா மற்ற கடைகளோட நம்ம கடையில சிறந்த முறையில சர்வீஸும் பண்ணி தரோம். அதே நேரத்துல நம்ம வந்து சர்வீஸ் சார்ஜ் தனியா வாங்குறது இல்ல. பொருளோட விலையுமே வந்து உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேயே வந்துடும், அப்படிதானே சார்?
ஆமாம்,
ஸோ நீங்க அங்க அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க கடையில அந்த மாதிரி கடைகள்ல இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில வாங்கிட்டு போய் அவங்க ரீட்டைல் பிரைஸ்ல வந்து ஒரு சார்ஜ் கொடுத்து அது போக சர்வீஸ் சார்ஜும் வச்சு அவங்க கொடுப்பாங்க, அப்படிதானே சார்? ஸோ நம்ம காஸ்ட் கூடும் கண்டிப்பா.
அதனால காஸ்ட் உங்களுக்கு கூடும்,
நம்ம வீமா ஸ்பேர்ஸ் வரும்போது அந்த சார்ஜஸ் எல்லாம் கட் ஆயிரும்.
கம்மியாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நீங்க இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு சர்வீஸ் இருந்துச்சுன்னா கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்களே ரெகுலரா வருவீங்க. Thank you sir. Friends, நாங்கள் வீடியோ எடுக்க போயிருந்தப்பே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய கிரைண்டராக இருக்கட்டும், மிக்சியாக இருக்கட்டும், அல்லது குக்கராக இருக்கட்டும், அயன் பாக்ஸாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ண கொடுக்க வந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் இருக்குன்னா மறக்காம நம்ம வீமா ஸ்பேர்ஸ் வந்து போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இவங்ககிட்ட வந்து சர்வீஸ் மட்டும் இல்லாமல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்காக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. Thank you so much.